Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாங்கள் புதிதாக தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆலயத்தில் நாங்கள் இந்த நாளை அனுசரிக்க ஆசைப்படுகிறோம், வாஞ்சிக்கிறோம். ஆவியானவர் திட்டம் பண்ணி ஒழுங்கும் கிரமமாக எங்களை நடத்தி வருகிறார். புதிய வருட அபிஷேக ஆராதனை என்று சொல்லி புதிய வருடத்திற்கான அபிஷேகத்தையும் அக்கினியையும் பெற்றுக்கொள்ள, கிருபைகளை பெற்றுக்கொள்ள, வல்லமை வரங்களை பெற்றுக்கொள்ள, துதியினால நம்முடைய வாழ்க்கையினுடைய தடைகளை உடைத்து எரிந்து ஜெயம் பெற பெறுவதற்காக கர்த்தருடைய செய்தியை சகோதர சகோதரி ரூத் மோசஸ் ராஜசேகர் அவங்க பகிர்ந்து கொள்ளுகிறாங்க. டேவிட் பாஸ்டர் திருவொற்றியூர் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கடவுளுடைய கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியத்தை செய்கிற ஒரு சிலர் என்னோடு கூட அதிகமாய் உழைத்த ரூத் சிஸ்டர் அவர்களை தான் மட்டும்தான் நான் கூப்பிட்டுருந்தேன். டேவிட் பாஸ்டர் கூட வரேன்னு சொன்னாங்க. கர்த்தர் அவர்களையும் இந்த நல்ல வல்லமையாக எங்கள் நடுவிலே நம் நடுவிலே பயன்படுத்துவார். அருமையான மகள் ஷர்லி சங்கீதா அவளும் கூட எனக்கு ஆராதனையில் ஹெல்ப் பண்ணுவாள். அருமையான மகள், அருமையாக பாட தெரிந்த மகள், மியூசிக் ப்ளே பண்ணுகிற மகள். அவள் தனியாக ஊழியம் செய்து வருகிறாள். அவளும் இந்த நாளில் எங்களோடு கூட தேவாலயத்திலேயே அவள் வந்து தங்கியிருப்பாள். எங்களோடு கூட அநேகர் வர வேண்டும், அதுக்காக நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். எங்கள் விசுவாச பிள்ளைகள் அநேகர் அவர்களுடைய வேலைகளை விட்டுட்டு இன்றைக்கி லீவ் போட்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறேன். யூடியூப் மூலமாக முடிந்தால் நாளை தினத்தில் நாங்கள் அதை ஷேர் பண்ணுகிறோம். இந்த நாளில் நாம் கர்த்தருடைய பாடல் ஒன்றை பாடி தேவனுடைய வார்த்தை, இன்றைக்குரிய வார்த்தையை நாம் தியானிப்போம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தேவ வீட்டின் நன்மைகளாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே, என் சபையுடனே உம்மை துதித்திடவே புது கிருபையும் கிடைத்திட்டதே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, சோத்திரம் சோத்திரமே. மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, சோத்திரம் சோத்திரமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே துதி கன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுமையே. ஹல்லேலூயா. ரிபனதி அங்கரபா ஓஷம் ஹசலி கரோத ஹந்தர் தினமே அனந்தரோ ரப ஹத்தனி கரபா ஷியால ಲೆಹತ್ತುನಿ ಕಹಾಂತರ ದೀರ ಬ್ರಹತ್ತನ ದಿಯಾಂಕರಬ. அளவில்லாத உம்முடைய இரக்கம் கிருபைகள் ஆண்டவரே, அபிஷேகம் கர்த்தாவே, ஓதராக்கியா உஷா ஹசில் பலாக்கியா துரிக்கரபா. எல்லா நன்மைகளுக்காக நன்றி ராஜா. ஒவ்வொரு வீடுகளிலும் தேவ பிரசன்னம் இறங்கி இந்த நாள் முழுவதும் பாதுகாக்கட்டும். வேலை செய்கிற ஸ்தலங்களிலே, பிஸ்னஸ் ஸ்தலங்களிலே கர்த்தர் கிருபை கூட இருக்கட்டும். சபைகளிலே, ஊழியங்களிலே தேவ மகிமை வெளிப்படட்டும். ஆண்டவரே, ஊழியம் செய்கிற பிள்ளைகள் நடுவிலே ஒரு மனதை தாரும், சாட்சி நிறைந்த ஜீவியத்தை தாரும். எங்களோடு இருந்து எங்களை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளில் நாம் தெய்வ செய்தியை பார்க்கும்போது என் கண்களும் என் செவியும் என்கிற தலைப்பில் தெய்வ செய்தியை பார்க்க போகிறோம். இந்த நாள் நான் அதிகாலையில் நான் எழும்பும் போதே ஆண்டவர் இந்த வார்த்தையை நினைவுபடுத்தினார். என் கண்கள் என் செவி. இந்த இடத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கெல்லாம் போய் பார்த்தோமோ அங்கெல்லாம் சத்துருக்களுடைய போராட்டங்கள் அதிகமாக ஃபேஸ் பண்ணது பிசாசு இல்லை, மனுஷ சத்துருக்கள். எந்த இடத்துல நாங்கள் போய் அட்வான்ஸு கொடுத்தோனாலும் அதை அட்வான்ஸு நாங்கள் திருப்பி அவங்களே கொடுக்குறத்தக்க விதத்தில் ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி, இவங்க ரொம்ப சத்தம் போடுவாங்க, இங்கே வந்து பிசாசுகள் சத்தம் போடும், இவங்க ரொம்ப கரங்களை தட்டி உற்சாகமாய் நடத்துவாங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு அநேக ரூமர்ஸ். அதனால் எங்களுக்கு நாங்கள் எவ்வளவு மைல்டாக தான் பாட்டு பாடுவோம் சொன்னால் கூட எங்களுக்கு இடமே கிடைக்கல. கடைசியாக ஒரு இடத்தை இப்பொழுது நாங்கள் பார்த்துருக்கிற இடம் வேணுகா Venugopal avenue number one, Sridevi Kuppam, மெயின் ரோடு, அதில் தான் இருக்குது. அதே சென்னை எயிட்டி செவன் அதில் தான் நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதிகமாக ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிடைக்கணும்னு ஆவலோடு இருந்தோம், ஆனால் கிடைக்கல. ஆனால் செகண்ட் ஃப்ளோர் கிடச்சிது. அவங்களுடைய அந்த பில்டிங் ஓனர் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் நீங்கள் மாற மாட்டீங்களே அப்படி அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் மாறாமல் இருந்தால் சரி, நாங்கள் ரொம்ப மைல்டாக தான் தேவனை ஆராதிப்போம், எங்களுடைய சத்தம் வெளியே போகாத அளவுக்கு தான் நாங்கள் ஆராதித்து பழக்கம். அப்போ அவங்க சொன்னாங்க, இது செகண்ட் ஃப்ளோர், நீங்கள் எவ்வளோ சத்தம் போட்டாலும் கேட்குறதுக்கு சான்ஸே கிடையாது சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் கதவுகளை அடைச்சிட்டு ஆராதிக்க தான் ஆசைப்படுகிறோம், ஏன் மற்றவர்களுக்கு நம்ம ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கணும் என்று சொல்லி. ஆனாலும் நேற்றைய தினத்தில் நாங்கள் கதவுகளை திறந்து வச்சுட்டு தான், ஏன்னா ஃபெசிலிட்டி இல்லை, ஆராதித்தோம். கர்த்தர் மகிமைப்பட்டார். அந்த அதே போல் இனி வரும் நாட்களில் கர்த்தர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். அப்போ இந்த நாள் தேவன் என்னோட பேசினார், என் கண்களும் என் செவிகளும் உன்னோடு தான் இருக்கும் என்று சொல்லி ஒன்று நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் மூலம் என்னோடு பேசினார். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும். இந்த வசனத்தை நாங்கள் நேற்றைய தினத்தில் ருசித்தோம். ஒரு சிலராக தான் நாங்கள் கூடி ஆண்டவர் சமூகத்தில் உபவாசித்து தேவனை துதித்து ஜெபித்து கொண்டு இருந்தோம். அந்த நாளில் நான் மனதில் அநேக காரியங்களை நினைத்து கொண்டு எனக்கு தேவையான சில காரியங்களுக்கான அமௌண்ட்டு என் கரத்தில் இல்லை, ஆனால் என் பிள்ளைகளிடத்தில் கேட்கக்கூடாது என்கிற ஒரு வைராக்கியம். ஏற்கனவே நான் ஒரு வீட்டுக்காக அட்வான்ஸ் கொடுத்து ஏமாந்து போன நிலைமையில் மறுபடியும் என் பிள்ளைகள்கிட்ட கேட்கக்கூடாது என்று நினைக்கும் போது தேவனுடைய சமூகத்தில் பாடி துதித்து ஒரு அரை மணி நேரம் தேவனுடைய சமூகத்தில் சில விண்ணப்பங்களை வைத்து நாங்கள் ஒருமித்து செபிக்கும் போது கர்த்தரே வழிவாசல்களை ஏற்படுத்தி கொடுத்து நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு விதத்தில் புறஜாதி பிள்ளைகள் தான், ஒருத்தர் பூசாரி, இன்னொருத்தர் இனி ஒரு நல்ல பக்தியுள்ள ஒரு ஹிந்து சகோதரன் வந்தாங்க. அவங்க ஒருத்தர் கார்பெண்டர் ஒர்க்கு பண்ணாங்க, ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கு தேவையான பணம் என்னிடத்துல அவ்வளோ இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு சகோதரிகள் அந்த பணத்தை கொடுத்தாங்க. அது அருமையாக நேற்று தினத்தில் அந்த ஒர்க்கு முடிஞ்சது. இன்றைய தினத்துக்காக என்னைய மகா கேட்டுகிட்டே இருந்தால் என்ன வேணும் என்ன வேணும், நான் சொல்லவே இல்லை. ஆனால் எவ்வளோ ஆகும் ஒரு பட்ஜெட் வச்சுருந்தேன் இன்னைக்கு குறித்து, அதையும் நான் சொன்னேன், இந்த அமௌண்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இதுக்காக. அப்போ அந்த அமௌண்ட்டு எனக்கு கிடச்சிது பாருங்கள். அப்போ அந்த ஆலயத்தில் இருந்து அது இவ்வளோ நாள் ஆலயமாக இல்லை, அது ஒரு ஜிம் சென்டராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ரொம்ப நாள் பூட்டி இருந்தது, காரணம் தெரியாது. ஆனால் அந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, என் கண்களும் என் செவியும் என்றென்றைக்கும் இந்த இடத்துல இருக்கும். ஒருவேளை நம்ம அனுபவம் ஆனதுனால இவ்வளோ எவ்வளவு காலங்கள் இந்த இடத்துல இருப்போமோ தெரியாது. அதுக்கு பிறகு தேவன் எங்கே கொண்டு செல்லுவாரோ தெரியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கண கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்திலே, சரீரம் ஒரு ஆலயம், ரெண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிற இடத்துல கர்த்தர் வருகிறார், அது ஒரு ஆலயம், தேவ சமூகம். இப்பொழுது அந்த அந்த இடத்தை, அந்த பில்டிங்கை, அந்த பகுதியை ஆண்டவர் சுத்திகரித்து சொல்றாரு, இந்த ஆலயத்திலே என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவர்களுமா இருக்கும்னு சொல்லி அதை அப்படியே உறுதிப்படுத்தினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்றைய தினத்துல ஆச்சரியப்பட்டேன். இன்றைய தினத்துல வார்த்தையின் மூலம் கர்த்தர் பேசினார். அந்த தேவன் உயிருள்ள தேவன், அவர் தான் உங்களோட பேசுகிறார். நீங்க ஆலயத்திற்கு போனாலும், ஒருவேளை ஆலயத்திற்கு போக முடியாத குடும்பத்துல பல தடைகள் இருந்தாலும், நீங்க எப்பொழுதெல்லாம் ஏசப்பான்னு கூப்பிடுறீங்களோ, அவர் சமூகத்தை பிடிச்சுக்கிறீங்களோ, அவர் சொல்றார், என் கண்கள் திறந்தவைகள், என் செவிகள் கவனிக்கிறவைகள், என்னோடு பேசு என்று சொல்லுகிறார். நீங்க பேசுவீங்களா? காலை பொழுதுல ஒன்று நாளாகமம் ஏழு பதினாலு சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், நான் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை தருவேன்னு சொல்லி. இந்த வார்த்தையை பார்க்கும்போது அவர் நாமம் தரிக்கப்பட்ட அவரது ஜனங்கள் அவர்களை தாழ்த்தி, இன்னைக்கு எத்தனையோ விதமா நமக்கு இன்சல்ட் பண்ணுகிறவங்க இருக்கலாம், எவ்வளோ துரோகிகள் இருக்கலாம், நாள்தோறும் அவமதிக்கிறவர்கள் இருக்கலாம், குற்றம் கொடுக்கிறவர்கள் இருக்கலாம், வேதனைப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம், ஒடுக்குகிறவர்கள் இருக்கலாம். ஒருவேளை என்ன சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு எதிரிட்டு வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்கள் பாவங்களுக்கு அல்ல, உன் பாவங்களுக்கு என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி. அப்ப பாருங்க, நமக்கு எல்லா வாசல்களும் அடைக்கப்படும் போது என்ன செய்யறோம்? ஆண்டவரை தேடுகிறோம். நேற்று தினத்துல ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் என்னை புறப்பட்டு கொண்டிருந்தேன். ஒரு செய்தியை நான் வாட்ஸ்அப்பில் பார்த்த உடனே எனக்குரிய மெசேஜ் ஒருத்தர் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. என்னால் தாங்கிக்க முடியாத அளவு என் சரீரத்தில் ஒரு வேதனை. ஆனால் நான் என்ன செய்தேன், உடனே ஒரு முடிவு எடுத்தேன். இந்த காரியத்தைக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவேன். ஆனால் இது என்ன, இது இழுத்து கொண்டே போகிறது, என் மன நிம்மதியை கெடுக்குது, என் சரீரத்தை பாதிக்க துடிக்குது, நான் நிச்சயமா இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த பிரச்சனையை தூக்கி தூர போட்டுட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் நானே வச்சுட்டு நான் வெளியே கிளம்பி போயிட்டேன். கர்த்தர் மகிமைப்பட்டார். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, அவங்க பாவத்தை இல்லை, உன் பாவத்தை. எனக்கு என்ன பாவம் உண்டு? ரொம்ப சீக்கிரம் மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் என்னால் ரொம்ப ஹர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ரொம்ப அன்பு செலுத்துவேன், ரொம்பவே மன்னிப்பேன், ரொம்பவே அவங்கள புரிந்து கொள்ளுவேன். ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே என்னால் முடியவே முடியாது. அது ரொம்ப பேர்டன், ரொம்ப அழுவேன், ரொம்ப உபவாசிப்பேன், பட்டினி இருப்பேன், நான் சாப்பிட முடியாது, தூங்குறதுக்கு முடியாது, அப்படி நெருக்கப்படுவேன். ஆனால் இந்த தடவை நடத்தப்பட்ட பாதையில் ஒன்று நான் நினச்சேன், என்னுடைய ஜீவிய காலத்தை ப்ரெஷியஸாக கருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன்னா இந்த சில்லற காரியங்களை தூக்கி தூர போட்டுட்டு எனக்கு மேலே உள்ள அபிஷேகத்தை நான் மதிக்கணும். என் மீது உள்ள தேவன் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். நான் வேற எந்த மேட்ரு பார்க்கக்கூடாது என்று நான் தீர்மானித்தேன். அப்போ நான் எல்லார் இடத்துலையுமே சொன்னேன், எனக்கு மன்னிக்கிற சுபாவம், மன்னிக்கணும் மறக்கணும், மன்னிக்கணும் மறக்கணும், டெலீட் பண்ணணும், எரேஸ் பண்ணணும், பிளாக் பண்ணணும். இதுவே நான் எனக்காக நீங்கள் இது ஒன்று ஜெபிங்க, என் தேவைகளை தேவன் சந்திப்பார். ஆனால் இந்த ஒரு காரியம் என் பாவம் என்று சொல்லி எப்போவுமே நான் அறிக்கையிடுவேன். உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஆயிடுச்சு மனசு. அதனால லைட்டானா கூட அது தாங்கிக்க முடியல. ஆனால் அது தப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் சொன்னேன், என்கிட்ட எல்லாம் விசாரித்தவங்க கேட்டவங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னேன், இந்த ஒரு ரெக்வஸ்ட் நான் மறக்கணும், மன்னிக்கணும், மறக்கணும், மன்னிக்கணும், மறந்துடணும். அதுக்கு பிறகு என் நினைவில் எந்த ஒரு மேட்ரு, அந்த அந்த பர்சனுடைய அவங்கள சார்ந்தவருடைய ஃபேஸ் கூட எனக்கு ரிமெம்பர் வரக்கூடாது, மனசில் வரவே கூடாது. அதுதான் எனக்காக ஜெபிங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை தாழ்த்தி நீ உன்னை உன்னுடைய உனக்கு மன்னிக்கணும்னு தோன்றதுல ஒரு வேதனை வருதுல, எல்லாம் என்கிட்ட வச்சிரு, என்னை முகத்தை தேடு, என் முகத்தை தேடு, உனக்கு சேமம், உன் குடும்பத்துக்கு சேமம், உன் தேசத்துக்கு சேமம், உன்னுடைய ஊழியத்துக்கு சேமம், உன்னை நான் கொண்டு செல்லு பயன்படுத்துகிற எல்லா இடங்களுக்கும் சேமம் என்று ஆண்டவர் இன்னைக்கு என்னோட பேசினார். உங்களோட அதை தான் பேசுகிறார். ஒன்று நாளாகமம் ஏழு ஒன்பது முதல் ஆறு பதினாறு வசனங்களை கூட நம்ம வாசிக்கும் போது பாருங்க, எட்டாம் நாள், இன்னைக்கு தான் எட்டாம் நாள், நமக்கு எட்டாம் தேதி. நான் நினைச்சிருக்கிறேன், எஸ்தர் சரித்திரத்தை படிக்கும்போது இந்த எட்டாம் தேதி கர்த்தருக்கு சித்தமாக இருந்து ஆண்டவர் வருகை தாமதித்து நானும் உயிரோடு இருந்தா இருந்தா அப்போ அந்த எட்டாம் தேதி விசேஷித்து கொள்ளணும் எவ்ரி இயர் உயிர் உள்ள வரைக்கும் அப்படின்னு நான் தீர்மானித்தேன். அந்த சாப்டர் வாசிக்கும் போது இன்னைக்கு எட்டாம் நாளை விசேஷித்த ஆசரிப்பு நாளை கொண்டாடினார்கள். ஏழு நாள் பலிபீடத்து பிரதிஷ்டையையும் ஏழு நாள் பண்டிகைகளையும் ஆசாரித்த ஆசரித்தார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு கர்த்தர் தாவீதுக்கும் சாலமோனுக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த நன்மைக்காக சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் அவர்கள் வீடு திரும்பி போனார்கள். இன்று வருகிற எல்லோருக்கும் சமாதானம், எல்லோருக்கும் மகிழ்ச்சி, எல்லோருக்கும் சந்தோஷம் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக. ஒரு அருமையான சகோதரி சொன்னாங்க, இங்க இடம் கிடைக்கலன்னு மட்டும் எங்கேயும் போயிடாதீங்க சிஸ்டர், இந்த இடத்துக்கு ஒரு சபை தேவை, ஆவிக்குரிய ஒரு சபை தேவை, இங்க இருக்கிற ஜனங்களுக்கு நீங்க தேவை, வேற எங்கேயும் போகாதீங்கன்னா ஏன் விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடலாமா, நம்மளை ரொம்ப பகைக்கிறாங்க வெறுக்கிறாங்களே, எங்கேயாவது போயிடலாமான்னு நினைச்சேன். ஆண்டவருடைய சித்தம் அதே இடத்துல எயிட்டி செவன்லேயே இருக்கு. ஒரு அந்த இடது பக்கம் போனால் வலது பக்கம். கர்த்தர் எப்படி வைத்திருக்கிறார் பாருங்க. அவருடைய ஞானம் நம்மளால அறிந்து கொள்ளவே முடியாது. வசனம் சொல்லுது பதினோராம் வசனத்துல, எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனையும் கட்டி தீர்த்தான் சாலமோன் என்று சொல்லி. தேவ ஊழியத்தை செய்யும் போது பாருங்க, அவர் நம் தேவைகளை பார்த்து கொள்வார். கர்த்தருடைய வயல் நிலத்துல வேலை செய்யும் போது கூலியை தேவன் தருவார். விதவைகளுடைய கண்களை பூத்து போக விடாதவர், திக்கற்ற பிள்ளைகளுடைய கண்களை பூத்து போக விடாதவர், எளியவனுடைய சிறுமை என்றும் மறவாதவர். அன்னன்னைக்கு கூலியை கொடுத்துருன்னு சொல்ற தேவன் எஜமானன், என் எஜமானன் எனக்கு கூலி தராம இருப்பாரா? உங்களுக்கு கொடுக்காம இருப்பாரா? தேவ ஊழியத்துல எப்படியாகிலும் நம்மை பிணைத்து கொள்ள வேண்டும். எதாகிலும் நான் பல வருஷங்கள் பாஸ்டர்ஸோட ஊழியக்காரர்களோட ஊழியக்காரிகளோட இணைந்து நடந்ததுனால்தான் இன்று எவ்வளவு புயல் அடித்தாலும் எத்தனை வேதனை வந்தால் நின்று கொண்டிருக்கிற தனி மனுஷியாக. என் முழு குடும்பம் ஃபைனான்சியலி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ஊழியத்தை செய்ய வர்றதுக்கே பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அவ்வளவு வேதனைகள் ஊழியக்காரர்களின் மூலமாக வந்த பாடுகள், விசுவாசிகள் நாங்கள் நம்பின பிள்ளைகள் மூலம் வந்த பாடுகள், நான் இவைகளின் மூலமாக கற்றுக்கொள்ளுகிறேன். இன்னும் மேலாக என் இயேசுவுக்கு கம்பேர் பண்ணி பார்த்து என்னுடைய கஷ் என்னுடைய குறைகளை நான் கண்டுபிடிக்கிறேன். அந்த லெவலுக்கு அவங்க வரணும். நான் ஜெபிச்சுட்டு வரேன். அவங்களுடைய ஆவிக்குரிய இந்த வறட்சி நிறைந்த தன்மை மாறணும். கர்த்தருக்கு அவர்களும் ஊழியம் செய்யணும். உண்மையா வாழணும். உண்மை அச்ச உலகத்துல உண்மையாய் வாழணும், நீதியாய் வாழணும், கற்புள்ளவர்களாய் வாழணும், பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழணும். கைகளால் உழைத்து சம்பாதித்து அந்த ஊழியத்தை செய்யணும் என்று சொல்லி நான் ஜெபித்து வருகிறேன். நீங்களும் எனக்காக ஜெபிங்க. என் குடும்பம் தேவனுக்காக ஷைன் பண்ணணும். இவைகளை பார்த்து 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 சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் என்னுடைய ஜெனரேஷன் இயேசுவுக்கு நிற்கணும். அவங்க எந்த நாட்டில் வேணா நிற்கட்டும், அது ஆண்டவருடைய சுத்தமான அங்கே இருக்கட்டும். ஆனால் அப்படி தான் நினைக்கிறேன். என்னால் இந்த ஊழியம் எனக்கு இந்தியாவில் கொடுத்ததுனால தான் இருக்கிறேன். மற்றபடி எனக்கு கொஞ்சம் கூட இருக்க பிடிக்கிறது கிடையாது. ஆனால் நான் இருக்கிறதுனா இந்த ஊழியத்துக்காக மட்டும்தான் இருக்கிறேன். எனக்காக வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. அன்பான ஜனங்கள் எனக்காக கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அவங்களுடைய கஷ்டங்கள் நம்ம நடுவில் என்னை தாங்குகிற பிள்ளைகள், தன்னுடைய தன்னுடைய உடல் உழைப்பால் உழ உதவி செய்கிற பிள்ளைகள், அவர்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். பதினோராம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பரிசுத்த பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். அப்போ இந்த இடத்துல என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் வந்து ஜெபம் பண்ணி பாருங்க.
நான் என்ன செய்வேன்? அதை கண்ணோக்கி பார்த்து, இங்கே செய்யப்படுகிற ஜெபத்துக்கு என் கண்கள் திறந்தவைகள், என் செவிகள் கவனிக்கிறதுமாய் இருக்கும். இந்த இடத்தை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். ஒருவேளை புது இடமா இருக்குமே நாங்கள் நினச்சிட்டு போனோம். ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல இருந்தது. நிச்சயமாக அந்த இடத்தை கொடுத்து அந்த அந்த இடத்தை கொடுத்த அருமையான அந்த குடும்பம் நிச்சயமாக அவருடைய தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க செய்வார். அவர்கள் கர்த்தருக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாக வாழும்படி செய்வார். இன்றைக்கு எத்தனையோ பேர் நன்றி மறந்த நிலைமையில அவர் நன்றி அறிதல் உள்ளவர்களாக வாழும்படி செய்வார். ஏன்னா அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் என்னுடைய ஜெபத்துல. கர்த்தர் நல்லவர், கர்த்தரின் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. கர்த்தரின் நாமத்தை சொல்லும் போது, கர்த்தரின் நாமத்தை உயர்த்துகிற எந்த ஸ்தலத்திலும் கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிறது உறுதி. அப்படி கர்த்தர் இன்னைக்கு என்னோடு அதிகாலையில பேசினார். அதனால இன்னைக்கு நீங்க கூட எங்களோட பங்கு கொள்ளுங்க முடிஞ்சவங்க. இல்லைன்னா கூகுள் மீட்ல உங்களுக்கு கனெக்ஷன்ஸ் கொடுப்போம், நீங்க கலந்து கொள்ளலாம். நான் ஒவ்வொரு நாளும் யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், மெசஞ்சர், தனிப்பட்ட கால்ஸ் மூலம் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிப்பேன். எப்படி எனக்குரிய என்னுடைய சபைக்கு வருகிற பிள்ளைகள், ஊழியத்தில் வருகிற பிள்ளைகள், அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் கேர்சல் ப்ரேயர் செல்ஸ் நடத்துகிறோம், பெண்கள் ஊழியம், சகோதரிகள் கூட்டம் நடத்துகிறோமோ, அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் எல்லாம் கலந்து கொள்ளுகிற பிள்ளைகள் எப்போதும் என் இருதயத்தில் இருந்து அவர்களுக்கான விண்ணப்பங்களை ஆண்டவரிடத்துல எப்போதும் நான் எப்பொழுதெல்லாம் நான் ஒரு சில பாதையில போறேனோ அவர்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். என்னை நேசித்து, என் குடும்பத்தை நேசித்து, என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நேசித்து அவர்களை ஆசீர்வதிக்கிற, எங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிக்கிற ஒரு சில ஊழியர்களை மனதார ஆசீர்வதிக்கிற, அவர்களை அதிகம் அதிகமாய் என்னுடைய பிள்ளைகளிலும் மேலாக அவர்களை நேசித்து ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாக அவர்களை தேவைகள் கோடான கோடியா இருந்தாலும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தேவன் எல்லாவற்றையும் கொடுப்பார் என்று நான் விசுவாசித்து கர்த்தருக்கு நன்றியுள்ளவளாக ஜீவிக்கிறேன். நீங்களும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு சாட்சியா இருங்க. கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனை இந்த நாள் காலையில பேசின வார்த்தைகளுக்கு நன்றி. தொடர்ந்து இருக்கிற ஒவ்வொரு காரியங்களில் கர்த்தர் கரம் கூட இருப்பதாக. உங்க பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, அமேன், அமேன். God bless you.